ஸ்ரீ ஜெயந்திரா கல்வி குழுமங்களின் வருடாந்திர விருது விழா பாளையங்கோட்டை மகாராஜா நகர் ஸ்ரீ ஜெயந்திர சுவாமிகள் வெள்ளி விழா மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. ஜெயந்திரா கல்வி குழுமத்தின் தாளாளர் ஜெயந்திரன் மணி முன்னிலையில் முதுநிலை முதல்வர் ஜெயந்தி ஜெயந்திரன் தலைமை வகித்து இந்த விழாவினை துவக்கி வைத்தார். ஜுவாலயா சுவாமிநாதன் வரவேற்புரையாற்றினார். மருத்துவர் கோமதி நாயகம் கௌரவ அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் சீடரும் கல்வி சேவைக்காக ராஷ்டிரிய சிக்ஷா கௌரவ விருது பெற்றவரும் திரைப்பட நடிகருமான டாக்டர் தாமு கலந்து கொண்டு மகாராஜா நகர் ஸ்ரீ ஜெயந்திர சுவாமிகள் வெள்ளி விழா மேல்நிலைப் பள்ளி, பெருமாள்புரம் லலிதா வித்யாசிரம், வி எம் சத்திரம் ஜெயந்திரா வித்யா கேந்திரா பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளி, மாவட்ட, மாநில, தேசிய அளவில் நடந்த போட்டிகளுக்கு வென்றவர்களில் பரிசுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். சுவாமிநாதன் சந்திரமௌலி நன்றி கூறினார்.
டோட்டல் நிகழ்ச்சி இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டார். உங்களுக்கு விருது கொடுக்குதுன்னு நினச்சேன், அவார்டு கொடுக்குதுன்னு. ஆனால் நீங்கள் தான்டா செல்லம் நிறைய அவார்டு வாங்கி கொடுத்துருக்குறீங்க ஸ்கூலுக்கு. நல்லா கை தட்டுங்க. இதை பள்ளிக்கூடம் கொடுக்க போகுது அவார்டு. கையா இறக்கிடுங்க. கை தூக்குனா டக்குன்னு வரணும். ஏதோ ஒரு ஃபியர் இருக்குது உங்களுக்கு கை தூக்கிறதுக்கு கூட சபையில். யாரெல்லாம் அவார்டிஸ் கை தூக்குங்க, அப்படி வரணும் கண்ணு. கையா இறக்கிடுங்க. அம்மா நீங்கள் உட்காரலாம், என் கால் வலிக்கும். இங்கே வந்துருங்க, இங்கே வந்துருங்கம்மா, முன்னாடி முன்னுக்கு வாங்கம்மா. டீச்சர்ஸ் கை தட்டுங்க, அப்போ தான் வருவாங்க முன்னாடி. முன்னாள் மாணவர்கள் இங்கே உட்கார்ந்துருக்கீங்க, இந்நாள் மாணவர்கள் இருக்கீங்க, வாழ்நாள் மாணவர்கள் இருக்கீங்க. வாழ்நாள் மாணவர்கள் அது யாரு சொல்ல போகிறேன். முன்னாள் மாணவர்கள்னா இங்கேருந்து படிச்சுட்டு போன மாணவர்கள் கிடையாது. வேறு வேறு ஸ்கூலில் வேறு வேறு காலகட்டத்தில் ஏதோ அவங்களால முடிஞ்ச படிப்பை படித்து முடிச்சுட்டு ஆசிரியர்களை சந்திச்சுட்டு ஏதோ தனக்கு பிடிச்ச பொண்ணையோ அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச ஃபேமிலிக்கு என்ன ஸ்பெல்லிங்மா? சத்தமாக சொல்லுங்க. பொண்ணுங்க தான் சத்தமாக சொல்லுது. என்னடா மானத்தை எடுக்கிறீங்க, எல்லாம் ஒன்றா சொல்லுங்கடா. ஃபேமிலி என்ன ஸ்பெல்லிங்ப்பா? F A M I L Y, father and mother in love with you. F A M I L Y. உஷாருப்பா அதெல்லாம்.
இப்போ சினிமா நடிகர் வந்தாலும் இப்படி தான் கை தட்டுறீங்க, அப்பா அம்மாவுக்கு சொன்னாலும் இப்படி தான் கை தட்டுறீங்க. ஒரு வித்தியாசமா இருக்கணுமா? கையை உயர்த்தி தட்டுங்கடா உங்க அப்பா அம்மாவுக்கு. கை மேலே வரணும், மேலே மேலே கை மேலே வரணும் பாரு. உடனே பின்னாடி இருக்கிற உங்க அப்பா அம்மாவுக்கு நம்மளும் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லணும்னு அவங்க சொல்ல போறாங்க பாருங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு கையை உயர்த்தி தட்டி இங்க பாருங்க, திரும்பி பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ். அப்ப நீங்க எப்படி காட்டுவீங்க? ஆ, என்ன உங்க பிள்ளைங்களாம் பவர் ஆயிட்டாங்க, நீங்க அதை காட்டுங்க. போட்டி நடக்குது அப்பா அம்மாவுக்கு பாசம். முன்னாள் மாணவர்கள், இன்னாள் மாணவர்கள், இப்பள்ளியில் படித்த மாணவர்கள், படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்கள். அப்ப வாழ்நாள் மாணவர்கள் யாரு? கடைசி வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க உங்களுக்காக யாரு?